வணக்கம். எமது தாய்கவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய செய்திகளுக்கு நல்ல வரவேற்பு தந்த நல் உள்ளங்களுக்கும், செய்திகளை பகிர்ந்த உறவுகளுக்கும், வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பார்வையிட்டிருக்கும் உறவுகள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எமது செய்தி சேவைக்கு தொடர்ந்தும் ஆதரவு தரும் நல் உள்ளங்களுக்கு முதலில் நன்றிகளும் வாழ்த்துக்களும். நேற்றைய செய்திகளில் 3 விமான விபத்துக்கள் தொடர்பான செய்திகளை தந்திருந்தோம். விமான விபத்து செய்தி மிக பல பேருக்கு ஒரு ஏக்கங்களாகவே இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்றைய தினம் வளைகுடா நாடுகளில் ஒன்றான அமீரகத்தில் இடம்பெற்ற ஒரு சிறக விமான விபத்தில் பாகிஸ்தானைச் சேர்ந்த பெண் விமானி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், இந்திய இளைஞரும் உயிரிழந்திருக்கின்றார் என்ற விமான விபத்து தொடர்பான செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதை முதலில் பார்த்துவிட்டு ஏனைய சவுதி அரேபியா செய்திகளுக்கு சென்று விடுவோம். ஐக்கிய அரபு அமீரகத்தின் ராசல் கைமாவில் இருக்கும் ஜசீரா ஏவியேஷன் கிளப்பிலிருந்த புறப்பட்ட சிறுரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 26 வயதான இந்திய மருத்துவர் மற்றும் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த விமானியான பெண்ணும் உயிரிழந்திருக்கின்றார் என்று அமீரகத்தின் பொது சிவில் விமான போக்குவரத்து ஆணையகம் உறுதிப்படுத்துகின்றது. உயிரிழந்த இந்திய மருத்துவரின் பெயர் சுலைமான் அல் மஜீத் என்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பிறந்து வளர்ந்தவர் என்பதுடன் சம்பவம் நடந்த அன்று விமானத்தை சுற்றி பார்ப்பதற்காக வாடகைக்கு எடுத்திருக்கின்றார் என்பது தெரிய வருகின்றது. இதேபோன்று கடந்த மாதம் அமீரகத்தில் நடந்த மற்றொரு சிறிய விமான விபத்தில் விமானி மற்றும் விமான ஓட்டுநர் பயிற்சி பெற்ற மாணவர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து தற்பொழுது மீண்டும் இந்த விமான விபத்து இடம்பெற்றுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் நீண்ட காலங்கள் வேலை செய்யும் வெளி நாட்டவர்களுக்கான உங்களுக்குரிய சேவை பணம் தொடர்பான தகவல் ஒன்றை பார்ப்போம். அநேகர் கொமெண்ட்டுகளில் இதைத்தான் மையப்படுத்தி நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்கள் முதலாளியின் முடிவுகளில் தங்கியிருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே சவுதி அரேபியாவில் இருக்கும் தொழிலாளர் சட்டம் தொடர்பான தகவல்களைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். சவுதி அரேபியாவில் உங்களுடைய தொழில் ஒப்பந்தம் அல்லது பணி ஒப்பந்தம் முடிவடையும் பட்சத்தில் பணி முடிவடையும் பணிக்கொடையானது, அதாவது சேவைக்கால பணமானது பணியாளருக்கு வழங்க வேண்டிய உரிமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் ஒப்பந்தத்தின் முடிவில் தொழிலாளிக்கு அதை செலுத்துமாறு சவுதி அரேபியா சட்டமன்ற உறுப்பினர் முதலாளியை கட்டாயப்படுத்துகின்றது. உங்களுடைய தொழில் ஒப்பந்தம் அல்லது வேலை ஒப்பந்தம் ஒரு நிலையான கால அளவு அல்லது கால வரையறையற்ற காலத்தை உடையதா என்று பார்க்க வேண்டாம். சவுதி அரேபியா தொழிலாளர் முறையின் விதிகளின் அடிப்படையில் சேவையின் இறுதிப்பலன் நன்மைக்கான நிலுவைத் திகதி மற்றும் அதை எவ்வாறு கணக்கிடுவது என்பதை பற்றி சொல்கின்றனர். ஆகவே அதற்குரிய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அதில் சென்று ஒவ்வொன்றாக உங்களுடைய சேவைக்கால சேவை காலங்களுக்குரிய சர்வீஸ் பணம் எவ்வளவு என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக இருப்பது உங்களுடைய சம்பளம். உங்களுடைய சம்பளம் எவ்வளவு என்பதை முதலில் குறித்து கொள்ள வேண்டாம். இரண்டாவது உங்களுடைய தொழில் ஒப்பந்தம் என்ன மாதிரி என்று அதில் குறிப்பிட வேண்டாம். அதில் தொழில் ஒப்பந்தம் இரண்டு வகையாக இதில் சொல்லி இருக்கின்றார்கள். தற்காலிகமானது, நிரந்தரமானது. ஆகவே மூன்றாவது எத்தனை ஆண்டுகள் பணியாற்றி இருக்கின்றீர்கள் என்ற விடயங்கள் வருகின்றன. அடுத்தபடியாக எத்தனை மாதங்களாக நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்ற விடயங்கள் அடுத்தபடியாக வருகின்றது. அடுத்தபடியாக எத்தனை நாட்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்ற விடயங்கள் வருகின்றது. அத்தனையும் போட்டு நீங்கள் கல்குலேட் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்குரிய end of the service money, அதாவது உங்களுடைய வேலை முடிவடையும் நேரங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சேவை பணம் தொடர்பான தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இது ஒரு முறை இதை முயற்சி செய்து பாருங்கள், ஏதாவது பலன் இருக்கின்றதா என்றும் பாருங்கள். ஆகவே இது தொழிலாளர் ஒப்பந்தம் தொடர்பாகவும் முதலாளி தொடர்பாகவும் இது நன்மைகள் கருதி இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய பணி ஒப்பந்தங்கள் முடிவடையும் நேரங்களில் இந்த சேவை பணங்களுக்கு உரித்துடையவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தரப்பினரும் இருக்கின்றீர்கள். குறிப்பாக நீங்கள் பணியாற்றும் கம்பெனிகளை பொறுத்தோ அல்லது தனியார் நிறுவனங்களை பொறுத்தோ அல்லது உங்களுடைய வீட்டு வேலை செய்பவர்களை பொறுத்தோ அதில் தங்கி இருக்கின்றது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். டிஸ்கிரிப்ஷனில் இதற்குரிய லிங்கை தருகின்றேன், ஒரு முறை அதை பரிசோதனை செய்து பாருங்கள். சவுதி அரேபியாவின் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல் ஒன்று. சவுதி அரேபியாவில் பிரச்சினைகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் நபர்கள் மற்றும் சவுதி அரேபியாவில் உங்களுக்கு ஏதாவது கூடுதல் விளக்கங்கள் தேவையுடையவர்கள், சவுதி அரேபியா தூதரகத்தினுடைய ஆலோசனை தேவை உடையவர்கள், நீங்கள் 2025ஆம் ஆண்டு புதிய ஆண்டில் முதலாம் மாதம் 2ஆம் தேதி வருகின்ற வியாழக்கிழமை உங்கள் இலங்கை தூதுவருடன் நீங்களும் உரையாடலாம். நிகழ்ச்சியின் 11வது நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. உங்கள் தூதுவருடன் நீங்களும் உரையாடலாம் நிகழ்வின் 11வது அமர்வு எதிர்வரும் 2ஆம் திகதி புதிய ஆண்டில் முதல் நாளில் இடம்பெற இருக்கிறது. வியாழக்கிழமை முற்பகல் 9:30 மணி தொடக்கம் பிற்பகல் 1:30 மணி வரை இடம்பெற இருக்கிறது என்பதை ரியாத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் உங்களுக்கு அறிவிக்கின்றது. ஆகவே இதில் பங்கு பெற விரும்பும் உறவுகள் 056 174 47 48 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை மேற்கொள்வதனூடாக இமோ ஊடாக அழைப்பை ஏற்படுத்துவதன் மூலம் சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவருடன் நேரடியாக நீங்களும் உரையாடலாம்.
அழைப்பை மேற்கொள்ளும் போது அழைக்கின்றவர்கள் குறிப்பிட்ட அழைப்புடன் சம்மந்தமான பாஸ்போர்ட் இலக்கம் மற்றும் பிற தொடர்புடைய ஆவணங்களையும் நீங்கள் கைவசம் வைத்திருக்க வேண்டும் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றது சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகம். ஜெத்தாவில் இருக்கும் இலங்கை புலம்பெயர்ந்தோர் சங்கத்துடன் துணை தூதரகம் சவுதி அரேபியா இலங்கை துணை தூதரகம் கடந்த நவம்பர் 22ஆம் திகதி அன்று ஜித்தாவில் GTPL மைதானத்தில் சாம்பியன்ஸ் டிராஃபி கிரிக்கெட் போட்டியை ஏற்பாடு செய்தனர். இந்த ஆண்டு இலங்கை சவுதி அரேபியா ராஜதந்திர உறவுகளின் 50வது ஆண்டு நினைவுகூரும் வகையில் கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி அன்று சவுதி அரேபியாவின் இலங்கை தூதரகத்தின் ஏற்பாடு செய்யப்பட்ட தூதுவர் கிரிக்கெட் போட்டி 2024க்கான போட்டி இடம்பெற்றிருந்தது. போட்டியில் பங்கு பற்றிய 8 அணிகளில் இலங்கை டைட்டன் அணியினர் சாம்பியன்ஷிப்பை பெற்றுக்கொண்டனர். லங்கா லயன் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட விடயமும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் இந்தியர் ஒருவர் நாடு கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் உள்நாட்டு குடிமகன் ஒருவரின் பெயரில் தொழில் தொடங்கி பினாமியாக பணிபுரிந்து வந்த தொழிலில் ஈடுபட்டு வந்த இந்தியர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த மதீர்கான் என்பவரே நடத்திய நிறுவனத்தின் மீது அபராதம் விதிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இனி சவுதி அரேபியா வருவதற்கு வாழ்நாள் தடையும் விதிக்கப்படுகின்றது. அல்ஹாசாவில் நடந்து வந்த மதீர்கான் நிறுவனத்தில் வர்த்தக அமைச்சு நடத்திய ஆய்வில் பினாமி தொழில் உறுதி செய்யப்பட்டிருப்பதுடன் பினாமி வழக்கில் நிறுவனம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்த ஒரு விமானத்தில் ஒரு பயணி ஒருவருக்கு ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக சவுதி அரேபியாவின் கிங் ஃபஹத் ஹாஸ்பிட்டலில் பணியாற்றி கொண்டிருந்த செவிலியர் ஒருவரால் காப்பாற்றப்பட்ட சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இவர் கிங் ஃபஹத் யூனிவர்சிட்டி அல்கோபார் பகுதிகளில் இவர் மிக நீண்ட காலம் பணியாற்றிய திறமையுடைய ஒருவர் என்பது அறிய முடிகின்றது. விமான பயணத்தில் திடீரென ஒருவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கின்றது. இதையடுத்து விமான பணியாளர்களால் அறிவித்தல் ஒன்று வருகின்றது. இவரை காப்பாற்றுவதற்குரிய மருத்துவர்கள், செவிலியர்கள் யாரேனும் இருந்தால் தொடர்பு கொள்ளும்படி. உடனடியாக சாந்தி அவர்கள் முன்னன்று தான் ஒரு சவுதி அரேபியாவில் மிக நீண்ட காலம் பணியாற்றியதாக அவருடைய விவரங்களை எடுத்து கூறுகின்றார். அதன் பிறகு உடனடியாக விமானத்தில் இருக்கும் பணியாளர்கள் உதவியுடன் இவர் மயக்க நிலையில் இருக்கும் அவருக்கு உடனடியாக தனது முதலுதவியை கொடுத்திருக்கின்றார். அதன் பின்னர் விமானம் கண்ணூர் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மயக்கமுற்ற பயணியானவர் அருகிலிருக்கும் மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டிருப்பதுடன் அதற்கான நேரடியான முதல் உதவியை வழங்கிய சாந்தி அவர்களுக்கு ஊடகம் சார்பாகவும் பணியாளர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். முதலில் முதலுதவியை வழங்கிய சாந்தி அவர்கள் எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லி முடிக்கின்றார். நாமும் எமது ஊடகம் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றோம். உங்களால் ஒரு உயிர் மீண்டும் உயிர்ப்பித்திருக்கின்றது. வானில் பறந்த விமானத்தில் சக பயணியின் உயிரை காத்த தமிழ் பெண்ணுக்கு எமது ஊடகம் சார்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும்.